என்னது திருநெல்வேலி இருந்தா?
சென்னை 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 சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
சென்னை சென்னை. Okay okay. அதுக்கே நான் மிரட்டுறீங்க சதீஷ்.
சொந்த ஊர் திருநெல்வேலி. அதான்.
சரி சொல்லுங்க சதீஷ், உங்களுடைய பிரச்சனை என்ன? டாக்டர் கிட்ட என்ன கேட்க போறீங்க?
நான் என்னை விட ஒரு ரெண்டு வயசு பெரிய பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க.
ஆனால் அந்த பொண்ணுக்கு நான் ரெண்டு வயசு சின்ன பையன் தெரியாது.
ஓகேங்க.
ஆனால் நான் பார்க்க பெரிய பெரிய பையன் மாதிரி தான் இருப்பேன்.
சரிங்க.
அதான் மேரேஜ் பண்ணலாமா என்ன, அந்த பொண்ணுகிட்ட உண்மையை சொல்லலாமா அப்படின்னு கேட்குறேன்.
ஓகே, சரி சரிங்க. ஆக்சுவலி வந்து உங் உங்களை வந்து அவங்க ரொம்ப லவ் பண்றாங்களா?
ம் ஆமாம்.
நீங்க அவங்கள ரொம்ப லவ் பண்றீங்களா?
ஆ ஆமாம்.
அவ்வளவுதான், கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டே இருங்க. இதுக்கு எதுக்கு தேவையில்லாத ஆராய்ச்சி அலசி மனச போட்டு குழப்பிக்கிறீங்க?
இருந்தாலும் ஒரு சில டவுட்டுகள் இருக்குல்ல, அதை கிளியர் பண்ணிக்கலாம்ல.
தாராளமா கேட்கலாம். அந்த கேள்வியை முதல்ல கேட்கலுங்க, அதுதான் உங்களுக்கு டவுட் ஆக்சுவலா. இதெல்லாம் சும்மா அப்படியே மேல பூசி மழுப்புறது.
சரி விடுங்க, கலாய்க்காதீங்க. ஏற்கனவே நான் ரொம்ப பயந்து போயிருக்கேன், கலாய்க்காதீங்க.
நான் கலாய்க்கிறதா? நானா? நான் ஜாலியா தானே உங்ககிட்ட பேசுறேன், ஒரு நல்ல ஃப்ரெண்டு போல.
சரி சரி, நீங்க நல்ல ஃப்ரெண்டு தான்.
ஆஹ் ஓகே, அப்ப சொல்லுங்க உங்களுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. கலாய்க்கலாம் மாட்டேன்.
அதான் அதான் கேட்டதுல அதான் பிரச்சனை.
கல்யாணம் பண்ணலாமாங்கிறதுதான் பிரச்சனையா?
ம் ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து மேற்படியான விஷயங்கள்லாம் வந்து ஒழுங்கா நடக்குமாங்கிறது பிரச்சனையா?
ஆ அதான் அதான் ரெண்டாவது கேட்டீங்க, அதான்.
அதான் அதான் அதான். ஓகே, அதேதான். சரி, டாக்டர் கிட்ட வந்து கேட்போம். டாக்டர் சொல்லுங்க டாக்டர்.
ஒன்றும் இல்லை, ரெண்டு வயசெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் அந்யோன்யமாக நேசிக்கிறாங்கன்னா அழகாக மேரேஜ் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் ம் ஓ
இவர் மனசுலையும் இந்த தாழ்வு மனப்பான்மையை முதல்ல எடுத்துடணும். அவங்கள விட நம்ம வயசு சின்னவங்க அப்படிங்கிறது எப்போதுமே கணவன் இவர் தான் சொல்றாரு, உடல் ரீதியாக நான் ஆஜானுபவமாக நல்லா இருக்கேன் அப்படிங்கும்போது அதே ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஓகே, வயசு சின்னவங்க. ஓகே ஓகே
ஆமாம், அதை தெரியப்படுத்தணுன்ற அவசியம் கூட இல்லை, தேவையில்லை.
ஓகே சதீஷ், நீங்க வந்து ஜான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை, அதை மறந்துடாதீங்க. கட்டில பூந்து விளையாடுங்க. அதுக்கப்புறமா நீங்க ஆண் பிள்ளை தான்ங்கிறத நிரூபிக்கிற மாதிரி சீக்கிரமே கல்யாணத்தை முடிச்சு ஒரு குழந்தையும் கையில கொடுத்துருங்க.